கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு கண்ணீரின் ஜெபத்திற்கு தீவிரமான பதில். சங்கீதம் 107:20. அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். நம்முடைய கர்த்தர் இரக்கமும் மிகுந்த உருக்கமும் கிருபையும் நிறைந்த தேவன். தீங்குக்காக மனஸ்தாபப்படுவார். தம்முடைய பிள்ளைகள் வியாதிகளினாலும் தீங்குகளினாலும் பாதிக்கப்பட்டு அழிந்து போவது அவருக்கு சித்தம் இல்லாத காரியம். ஆபத்தில் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடும் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் மனமிறங்கி தம்முடைய வசனத்தை அனுப்பி சுகம் கொடுத்தார், அழிவுக்கு தப்புவிக்கிறார். சங்கீதம் 147:15 எழுதப்பட்ட வார்த்தையின்படியாக அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார். அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது. பரலோகத்திலிருந்து கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை மகா தீவிரமாக அனுப்புகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை விடுவிக்கும்படியாக கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டு விட்டது என்றால் அது காற்றின் வேகத்தை காட்டிலும் ஒளியின் வேகத்தை காட்டிலும் மகா தீவிரமாய் இந்த பூமிக்குள் கடந்து வருகிறது. கர்த்தருக்கு காத்திருந்து அவரையே தேடுகிற அவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வார்த்தைகள் வேதத்தின் வார்த்தைகளாக பல வழிகளில் கடந்து வரலாம். அனுதின வேத தியானத்தின் போதும் கேட்கிற பிரசங்கங்கள் மூலமாகவும் கர்த்தரை உயர்த்தி பாடுகிற பாடல் வரிகளாகவும் கர்த்தருடைய வார்த்தை நமக்குள் கடந்து வரலாம். கர்த்தர் நமக்கு அவருடைய வார்த்தைகளை அனுப்பிவிட்டார் என்றால் எப்படிப்பட்ட நடப்பதற்கு சாத்தியமே இல்லாத சூழ்நிலைகளாக இருந்தாலும் விடுதலை நிச்சயம். அநேக நேரங்களில் கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை தம் தீர்க்கதரிசிகள் மூலமாக அவருடைய பிள்ளைகளுக்கு அனுப்புகிறார். வேதத்திலிருந்து இதற்கு ஒரு உதாரணத்தை பார்ப்போமானால் 2 ராஜாக்கள் 20:1-6 வரை உள்ள வசனங்களில் எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் எழுதப்பட்டுள்ளது. எசேக்கியா ராஜா மரணத்தை கொண்டு வரக்கூடிய கேன்சர் போன்ற ஒரு கொடூர வியாதியால் பாதிக்கப்பட்டார். அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவரிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் வாழ்நாள் காலம் குறிப்பிடப்பட்டுள்ளது. எசேக்கியா ராஜாவின் வாழ்நாள் காலம் முடிவடைவது பரலோகத்தில் தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் எசேக்கியா ராஜா கர்த்தருடைய சமூகத்தில் கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணி கொண்டிருந்தார். கர்த்தருடைய வார்த்தை மகா தீவிரமாக பூமிக்கு கடந்து வந்தது. ஏசாயா பாதி முற்றத்தை விட்டு அப்புறம் போகிறதற்கு முன்னே கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர் சொன்னது, நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவாய், உன் நாட்களோடு 15 வருஷங்களை கூட்டுவேன் என்பது.
எசேக்கியாவின் கண்ணீரோடு ஏறெடுக்கப்பட்ட விண்ணப்பத்திற்கு கர்த்தர் மனமிறங்கி தீவிரமாக பதில் கொடுத்து அவருடைய ஆயுசு நாட்களை கூட்டினார். நம்முடைய வாழ்க்கை, குடும்பங்கள், சபைகள், தேசங்கள், பிள்ளைகளின் வாழ்க்கையில் காணப்படும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள், வியாதிகள், கடன், பிரிவினை இவற்றிற்கு நிரந்தர பரிகாரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மாத்திரமே உள்ளது. கர்த்தர் தம்முடைய வார்த்தையை பூமிக்கு அனுப்பிவிட்டார் என்றால் நமக்கு சுகமும் விடுதலையும் ரட்சிப்பும் நிச்சயம். அழிவுக்கு நாம் தப்பிக்கொள்ளலாம். திறப்பில் நின்று கண்ணீரோடு மனத்தாழ்மையோடு கர்த்தரை நோக்கும் விண்ணப்பம் செய்வோம் என்றால் கர்த்தர் இரக்கமுடைய தேவனாக இருக்கிறபடியால் தீங்குக்காக மனஸ்தாபப்பட்டு தம்முடைய வாதைகளை நம்மை விட்டு விலக்குவார். நம் குடும்பங்களுக்கும் தேசங்களுக்கும் ஊழியங்களுக்கும் சேமத்தை கொடுப்பார். ஆமேன். ஜெபிப்போம். சதா காலங்களுக்கும் உயிரோடு இருக்கும் எங்கள் பரிசுத்த தேவனே, உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவை இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை மீட்டுக் கொண்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். சிலுவையில் ஜெயித்த ஜெய கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தத்தால் எங்களை சுத்திகரித்து உம்முடைய வார்த்தையை தீவிரமாய் அனுப்பி எங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், ஊழியங்கள், தேசங்களில் காணப்படும் எல்லா ஆபத்துகளுக்கும் வாதைகளுக்கும் எங்களை தப்புவியும். கண்ணீருள்ள ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கும் தேவனே, குடும்பங்களில் காணப்படுகிற தீராத பிரச்சனைகள், போராட்டங்களிலிருந்து அசாத்தியமான விடுதலை தரும்படியாக உம்முடைய வார்த்தையை தீவிரமாய் அனுப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.